15 நாட்களில் கார்குழலி ரூபாய் 1800 வருமானமாக பெறுகிறார் எனில் ரூபாய் 3000 பெற எத்தனை நாட்களில் வருமானமாக பெறுவார்கள்? 3000 எத்தனை நாட்களில் வருமானமாக பெறுவார் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ நல்லா பாருங்க. ஓகே, 15 நாளுக்கு சம்பளம் எவ்வளோ? 1800 ரூபாய். 15 நாள் வேலை பார்த்தாங்கன்னா 1800 ரூபாய் கிடைக்குது. அப்போ 3000 வேணும். அப்போ அவங்க எவ்வளோ நாள் வேலை பார்க்கணும்? ஓகேவா? ஸோ அமௌண்ட் அதிகமாக வேணும்னா அவங்க நாட்களும் அதிகமாக தான் பார்க்கணும். அப்போ இது என்னது? நேர்மாறல். ஓகே, அமௌண்ட் கூடுச்சுன்னா வேலை பார்க்குற நாட்களும் எனக்கு கூட தான் செய்யும். அப்போ நேர்மாறல் என்ன பண்ணுவோம்? இந்த ரெண்டு மதிப்பை தலைகீழ போடுவோம். அப்போ 3000 பை 1800 இன்ட்டு 15. ஓகேங்களா? இப்போ அடிங்க, 2 0க்கு 2 0, அடுத்த 5000 30, 3000 18, 1 3 3, 5 3 15. அப்போ 5 5 பேருக்குன்னா 25. அப்போ 25 நாட்கள் அவங்க என்ன பண்ணணும்? வேலை பார்க்கணும். Answer option A. ஓகேவா? சார் நார்மலான ஒரு கொஸ்டின் தான். ஓகே, இது என்ன பண்ணலாம்? 15 நாளைக்கு 1800, அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பாங்க? நீங்கள் அப்படியும் கண்டுபிடிச்சு ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எது எளிதாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம்.